வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. itel இவங்களை பொறுத்த மட்டும் இப்போது புதுசு புதுசாக எங்கே நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, நிறைய புதுமையை காமிக்கிறாங்க. அதே நேரத்தில் சாமானிய மக்கள் நிறைய பேர் இருப்பாங்க சந்தையில். அதாவது ஃபார்மர்ஸ், விவசாயம் பண்ணக்கூடியவங்க, எனக்கு ஸ்மார்ட் ஃபோனே தேவை கிடையாது, எனக்கு இந்த மாதிரி ஃபோன் தான் வேணுங்கிற ஆசையில் இருப்பாங்க. ஸோ அப்படி பார்க்க போனால் இப்போ மார்க்கெட்டில் நோக்கியாலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபோனை வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுல கம்மி பண்ணிட்டாங்க. ஸோ அப்போ மார்க்கெட்டில் பார்க்கும்போது ரொம்ப தரம் இல்லாத ஃபோன் நிறைய வருது. ஸோ அப்படி பார்க்கையில் ஓரளவுக்கு நல்லா இருக்கணும், ரேட்டும் அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருக்கணும். அப்படி பார்க்கும்போது itel வந்து இந்த மாதிரி ஆட்களுக்கு ஒரு ஃபோன் லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா 2.0 போட்டிருக்கிறாங்க. நம்ம தமிழ் ஃபோன், அதாவது இதோட மாடல் நேம் வந்து it2175P Tamil. இந்த ஃபோனை தான் இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இதில் என்னென்ன பண்ணியிருக்கிறாங்கிறத லைட்டாக காமிக்கிறேன். இது ஸ்மார்ட் ஃபோன் மாதிரிலாம் ரொம்ப லாங்காக போக வேண்டாம். பாக்ஸை பிரிக்கிறேன், என்னென்ன இருக்குங்கிறத காமிக்கிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். அதே மாதிரி இப்போ கேட்ஜெட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்மி ரேட்டில் வாங்கணும்னா Google group, WhatsApp group, Telegram குரூப்போட லிங்க் எல்லாமே வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அங்கே அடிக்கடி நிறைய கூப்பன் கோட், ஆஃபர் கோடு அங்கே நிறைய கிடைக்கும். தேவைப்படுறவங்க அதை பயன்படுத்திக்கோங்க. இனி வீடியோக்குள்ளே போகலாம், ஃபுல்லாக பாருங்கள் நண்பா. இப்போதைக்கு அன்பாக்சிங் பண்ணிடலாம். உங்களுக்காக பாக்ஸை பிரிக்கிறேன். பாக்ஸை ஓப்பன் பண்ணும்போது நீங்களே பாருங்கள், டாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோன் தந்துருக்குறாங்க. தென் இந்த பேக்கிங்கில் சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு சார்ஜர் தராங்க. அப்புறம் பேட்டரியை பொறுத்த மட்டும் ரிமூவபிள் பேட்ரி, இதை கலத்தி நீங்கள் மாற்றிக்கலாம். அப்புறம் பேப்பர் ஒர்க்ஸ், இவ்வளோ தான் உங்களுக்கு அன்பாக்சிங்கில் வரும். ஃபோனை பொறுத்த மட்டும் உங்களுக்கு பட்டன் ஃபோன் எப்படி இருக்குங்கிறது தெரியும். ரேட்டு படி பார்க்க போனால் மார்க்கெட்டில் 949 ரூபாய்க்கு வராங்க. அதாவது கிட்டத்தட்ட 1000 ரூபாய் ப்ரைஸில் மார்க்கெட்டில் வராங்க. ஃபோனு பார்த்தீங்கன்னா தமிழ் ஃபோன் சொல்லியிருப்பாங்க. இதோட கீபேடை பார்க்கும்போது உங்களுக்கு விஷயம் புரிஞ்சிருக்கும். கீபேடில் உங்களுக்கு தமிழ் அழகாக கொடுத்துருப்பாங்க. அதாவது மெசேஜ் எழுதுறவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், ஏன்னா தமிழில் வந்து உங்களுக்கு கீபேட் கொடுத்துருக்கனால. தென் ஃபார்மர்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது வயல்களில் தண்ணி நைட்டெல்லாம் விட போவாங்க. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் டார்ச் லைட்டாக இதை பயன்படுத்திக்கலாம். ஏன்னா பேட்டரி பேக்கப் இந்த ஃபோனை பொறுத்த மட்டும் ஸ்மார்ட் ஃபோன் மாதிரி கிடையாது, பேட்டரி பேக்கப் உங்களுக்கு நல்லாவே கொடுக்கும். தென் இந்த ஃபோனை பொறுத்த மட்டும் மெனுவெல்லாம் உங்களுக்கு தமிழில் மேக்ஸிமம் நிறைய ஃபோனில் நோக்கியால அந்த மாதிரி பண்ணாங்க. இதுலேயே உங்களுக்கு தமிழ் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, இதில் வந்து கிங் வாய்ஸ்னு ஒரு விஷயம் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது யார் யார் ஃபோன் பண்ணுறாங்கிறத கிங் வாய்ஸ் ஆன் பண்ணிட்டீங்கன்னா அதுவே சொல்லிடும் யார் ஃபோன் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வரக்கூடிய மெசேஜை வந்து படித்து பார்க்குறதுக்கும் அந்த கிங் வாய்ஸ் மூலிமா நீங்கள் அதாவது தொடாமலே வந்து இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். யார் கால் பண்ணுறா, யாரை மெசேஜ் பண்ணியிருக்கிறா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கிங் வாய்ஸில் வேணும்னா நீங்கள் எனேபிள் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கப்புறமா பேட்டரி பேக்கப் வந்து பார்த்தீங்கன்னா 1200 mAh battery தந்திருக்காங்க ஐட்டலோட ஃபோன். அப்போது பேக்கப்பை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. முழுக்க முழுக்க அன்றைய தினம் ஃபுல்லாக பேசிகிட்டு இருந்தால் கூட பேக்கப் உங்களுக்கு ஒரு நாள் நிற்கும். இதுவே தேவைக்கு பயன்படுத்துகிறீங்கன்னா 3லேருந்து 5லேருந்து 6 நாள் வரைக்கும் உங்களுக்கு பேக்கப் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. இதுவே பேர் தெரியாத ஒரு பிராண்டை யூஸ் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி பேக்கப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு நாள் இல்லைனா 2 நாள் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ அப்போ பேட்டரி பேக்கப் நல்லா வருது. தென் டிசைன்ஸ் வைஸ் ஸ்டைலிஷாக பண்ணியிருக்காங்க. பேக் சைடில் உங்களுக்கு ஸ்பீக்கர் ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க, நல்லா லவுடாக இருக்குது. இருக்கிற கேமரா தான் அது. இந்த பட்ஜெட் 1000 ரூபாய்க்கு என்ன பண்ண முடியுமோ யோசிச்சு பாருங்கள், அந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க அது. அப்புறம் 9 லாங்குவேஜ் சப்போர்ட் தந்துருக்காங்க. தமிழ் எடிஷன் வேணும்னா நம்ம தமிழ் ஃபோன் சொல்லிட்டு கவரில் எழுதியிருப்பாங்க, அது மொட்டையாக. அதை பார்த்து வச்சுக்கோங்க, அதை பார்த்து தெளிவாக வாங்கிக்கோங்க. IT2175P தமிழ்னு போட்டிருப்பாங்க. தென் கான்டாக்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 2000 கான்டாக்ட் ஸ்டோர் பண்ணிக்கலாம், 200 மெசேஜ் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோம். இதுக்கப்புறம் தேவைன்னா அடிஷ்னலாக வந்து மெமரி கார்டு போடுறது ஆப்ஷன் தந்திருக்காங்க. இந்த மாதிரி ஃபெசிலிட்டியெல்லாம் தந்திருக்கிறாங்க. ரஃபாக வந்து இதை ஃபார்மர்ஸ் அந்த மாதிரி ஆட்கள்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஸ்மார்ட் ஃபோனோடைய தொந்தரவு இல்லாமல் நான் கொஞ்சம் ஃப்ரீடமாக இருக்கணும்னு விரும்புகிறவங்களுக்கு ஏற்ற ஃபோன். தேவைப்படுறவங்களுக்கு பைலிங் வேணால் கீழே கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க அக்சஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபோன் மார்க்கெட்டில் புதுசாக இப்போ கொண்டு வந்திருக்காங்கிறத தெரியப்படுத்துறது தான் உங்களுக்கு இதை பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு அப்டேட்ஸை சந்திக்கலாம். Keep supporting.